இயற்கையை வணங்கி, இறைவன் சண்முகனை வணங்கி, அனைத்து குருமார்களையும் வணங்குகிறேன். Kavacham T V நேயர்களுக்கு வணக்கம். மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இப்படி பஞ்சபூத தத்துவங்களான ஆனதுதான் இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் அப்படின்னு நம்ம சொல்றோம். மண்ணில் வந்து நீர் ஒடுங்கிரும். இப்போ மண்ணுக்குள்ள வந்து நீரை ஊத்துனீங்க அப்படின்னா அந்த நீர் வந்து உள்ள போய் ஒடுங்க ஆரம்பிக்கும். நீர்ல வந்து நெருப்பு ஒடுங்கும், நெருப்புல வந்து காற்று ஒடுங்கும், காற்று இவை இந்த நாளும் ஆகாயத்தில் ஒடுங்கும். அதுதான் பஞ்சபூத தத்துவங்கள்: மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இது பிரபஞ்ச சக்தி அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ மனித உடலை எடுத்துக்கிட்டீங்கனாலும் அதுவும் ஒரு பிரபஞ்ச சக்தி தான். மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இப்படி பஞ்சபூத தத்துவங்களா ஆன உடல் தான் நம்ம உடல் வந்து. இப்போ அதில் வந்து மண் எப்படி செயல்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, நம்மளோட சதை பகுதி எல்லாமே வந்து மண் தத்துவமாக செயல்படுது. இப்போ நீர் தத்துவம் அப்படின்னா ரத்தம், வேர்வை, இப்படி எல்லாமே வந்து நீரா செயல்பட்டுட்டு இருக்கிறது. நெருப்பு, நெருப்பு வந்து அதான் ஜீரண மண்டலங்கள், உடல் சூடு. அந்த சூடு இருந்தாதான் மனிதன் உயிர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு செயல் உண்டு. இப்போ முன்ன பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, சூடு சொரணை இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. சூடு சொரணைன்னா அந்த ஒருத்தன் வந்து இப்போ சொன்னதே கேட்கல, இல்லை எதுவுமே வேலை செய்யல, இல்லை ஒரு ஒரு மாதிரி மந்தமா இருக்கிறாங்க, இல்லை ஒரு தவறுகள் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் வந்து முன்னோர்கள் வந்து சொல்லுவாங்க, உனக்கு சூடு சொரணை இல்லாதவன் அப்படிம்பாங்க. அந்த சூடு சொரணை அப்படிங்கிறது, சூடுங்கிறதே வந்து அந்த உயிர். அப்பதான் அந்த வந்து மனிதன் வந்து உயிரோட இருக்கிறான் அப்படின்னு சொல்றதுக்கான அந்த வார்த்தைகளை வந்து அதை தெரிஞ்சு சொன்னாங்களா இல்லை தெரியாம சொன்னாங்களாங்கிறது தெரியல. ஆனா மனிதனோட உயிர் இருக்குது அப்படின்னாலே அந்த சூடு உடம்புல இருக்கணும். அந்த சூடு இருந்தாதான் மனிதன் உயிரோட இருக்கிறான் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு பொருள். அதுக்கடுத்து காற்று. காற்று வந்து நம்ம மூச்சு விடுறோம், எல்லா இடங்களுக்கும் காற்று போய் வந்துகிட்டு இருக்கிறது. அந்த பிராணன், அந்த காற்று பிராணன் இல்லைன்னா மனிதன் வந்து உயிர் வாழ முடியாது. சொல்லுவாங்கல்ல, பிராணனை வாங்குறான் ஐயா, இவன்கிட்ட மூச்சை கொடுக்க முடியல அப்படிம்பாங்க. அதனால மனிதனுக்கு வந்து இந்த காற்று வந்து மிக முக்கியமா செயல்பட்டு இருக்கு. இது வெற்றிடம், அதாவது மனிதனோட அந்த வெற்றிடம் எல்லாம் நம்ம உடம்புல இருக்கிற வெற்றிடம் அத்தனையும் ஆகாய தத்துவமா செயல்பட்டு இருக்கு. அப்ப இந்த அஞ்சு தத்துவங்களும் மனிதனோட உடல்ல வந்து செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. இதுல வந்து ஏதோ ஒரு தத்துவம் வந்து நமக்கு ப்ராப்ளம் ஆகுது அப்படின்னா நம்மளோட உடல் ஆரோக்கியம் வந்து கெட்டு போயிடும். உதாரணத்துக்கு நீர் தத்துவத்துல ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா அது வந்து நம்மளுடைய சதை பகுதியில அந்த மண், அந்த ஒரு சரியில்லாத ஒரு நீர் வந்து ஒரு மண்ணில் ஊத்தியோ இல்லை ஒரு மண்ணில் வந்து அந்த ஒரு சரியில்லாத நீர் வந்து கட்டி கிடந்தா அந்த இடம் வந்து எப்படி ஒரு ஒரு அழுக்கு நிறைந்து தெரியும் பார்த்தீங்களா? அதே மாதிரிதான் மனிதனுடைய அந்த நீர் நீர் தத்துவமானது வந்து கெட்டு போகாம இருக்கணும். இதுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்கு. அதை நீருக்கு நன்றி சொல்றது, நம்ம வந்து நீரை வந்து, அதாவது அந்த காலத்தை சொல்லுவாங்க, தாயை கழிச்சாலும் தண்ணியை கழிக்கக்கூடாது அப்படிங்கிற தத்துவங்கள்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி நீருக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியமான பங்கு இருக்குது. இப்போ அந்த நீரை உருவாக்குறது மனம், அந்த மாதிரி நிறைய செயல்கள் போய்கிட்டு இருக்கும் நமக்கு. அப்போ வந்து அந்த பஞ்சபூதங்களையும் நம்ம வந்து சரியா வைக்கணும் நம்ம உடம்புல அப்படிங்கிறது தான் நம்மளுடைய உடல் தத்துவம். சரி, இப்போ வந்து மண் மண் நீர் நெருப்பு காற்று ஆகாயம், இது வந்து மனிதனோட உடல்லையும் இருக்குது, பிரபஞ்சத்திலையும் இருக்குது. இப்போ இதே மாதிரி தான் நம்மளோட வீட்டுடைய அமைப்புகள்லையும் இந்த பிரபஞ்ச தத்துவம், அதாவது மண் நீர் நெருப்பு காற்று ஆகாயம் எப்படி செயல்படுது அப்படிங்கிறது தான் வாஸ்து தத்துவம். இப்போ வந்து இப்போ மண் அப்படிங்கிறது வந்து நிருதி மூலை, அதாவது கன்னி மூலை, தென்மேற்கு மூலை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்லுவோம். அந்த பாகங்கள்ல வந்து மண் தத்துவத்தை குறிக்குது. இப்போ அதுல வந்து நீர் அப்படிங்கிறது வந்து ஈசானிய மூலை, அதாவது வடக்கும் கிழக்கும் சந்திக்கிற அந்த இடத்துல வந்து நீர் தத்துவத்தை குறிக்குது. நெருப்பு அக்னி மூலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். தெற்கு கிழக்கும் சந்திக்கக்கூடிய அந்த தென்கிழக்கு மூலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மூலைகள்ல வந்து நெருப்பு தத்துவமாக செயல்படுகிறது. அப்புறம் காற்று தத்துவமாக வடமேற்கு, வடக்கும் மேற்கும் சந்திக்கும் அந்த மூலை, அந்த மூலையில வந்து காற்று தத்துவமாக அது வாயு மூலை அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்படி இந்த நாலு மூலைகளும் நமக்கு வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த ஆகாயம் அப்படிங்கிறது வந்து நம்ம முழுவதும் அந்த வீட்டில் இருக்கிற வெற்றிடங்கள் தான். இப்போ அதுல வந்து அந்த நாலு மூலைகள் எட்டு திசைகள் அப்படிங்கிறது வரும் நமக்கு வந்து. அதாவது நாலு திசைகள்னு வரும், நாலு மூலைகள்னு வரும். அது மொத்தமா சேர்த்து வந்து எட்டு பாகம் அப்படிங்கிறது நமக்கு வரும். அப்புறம் இன்னொன்று வந்து பிரம்மஸ்தானம், அதுதான் ஒன்பதாவது பாகம் அப்படிங்கிறது வந்து நமக்கு குறிப்பிடப்படுது. இப்போ அந்த ஒன்பது பாகங்களும் நம்ம வீட்டுல வந்து சரியான முறையில இருக்கும்போது நம்ம அந்த பிரபஞ்சத்துக்கும் இந்த மனிதனுக்கும் ஒரு கனெக்டிங் ஏற்படும். எப்படி அந்த பிரபஞ்சத்துல மண் நீர் நெருப்பு காற்று ஆகாயம் செயல்படுதோ அதே மாதிரி மனிதனுடைய உடல்லையும் மண் நீர் நெருப்பு காற்று ஆகாயம் இப்படி இந்த பஞ்சபூத தத்துவங்கள் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இதே மாதிரி நம்ம வீடுலையும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். அப்போ நம்ம வந்து இப்போ பிரபஞ்சத்தை போய் நம்ம சரி பண்ண முடியுமா? சரி பண்ண முடியாது. அது இயற்கையோட கையில, அது கடவுள் அப்படின்னு சொல்லுவோம், இல்லைன்னா இயற்கையோட செயல்கள், அது சயின்ஸு அப்படின்னு அது ஒரு நிறைய இதுல போய்கிட்டு இருக்கும். இப்போ நம்ம போய் அதை எதுவுமே செய்ய சரி பண்ண முடியாது. நாம ஏதாவது இந்த பூமிக்கு இல்லை இந்த பிரபஞ்சத்துக்கு ஏதாவது தவறுகள் நம்ம செய்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அது அந்த பூமியை சரி செஞ்சுக்கிடும். நமக்கு ஏதாவது ஒரு இப்போ தவறான ஒரு அமைப்பு, நம்ம அந்த பூமியை டிஸ்டர்ப் பண்றோம், நிறைய இன்னைக்கு வந்து பூமியை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது எல்லாமே வந்து இந்த பூமிக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. அது தன்னைத்தானே சரி செய்து சரி செய்து அது சரி செய்யும் போது நமக்கு அது அழிவா தெரியுமோ இல்லையா, ஆனா அந்த பூமி வந்து தன்னை சரி செய்து கொண்டே இருக்கிறது. இப்போ நாம எதுவுமே இதுல போய் சரி பண்ண முடியாது.
இப்போ மனித உடல்ல நம்ம சரி பண்ண முடியுமான்னா அதுதான் நோய்களா மாறுது. அதை வந்து நம்ம டாக்டர்கிட்ட போய் பார்க்குறோம். அது வந்து ஒரு நமக்கு மாத்திரையாவோ இல்லை சித்த மருத்துவங்கள்ல ஒரு கஷாயங்களோ மருந்துகளோ ஏதோ ஒன்று நம்மளை கொடுத்து அந்த மனித உடல்லையும் அந்த பஞ்சபூதங்களை தான் சரி பண்றாங்க. இப்போ இது எல்லாம் விட நாம வந்து நல்லா திருத்திக்கலாம், இல்லை நம்ம சரியா வச்சுக்கலாம் அப்படின்னு செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம் நம்ம வீடு மட்டும்தான். அதனால நம்ம வீடை வந்து வாஸ்து முறைப்படி இந்த பஞ்சபூத தத்துவங்கள் எல்லாமே சரியான ஒரு இடத்துல நம்ம அமைக்கும் போது நமக்கு வந்து நல்ல எனர்ஜி கொடுக்குது. அப்போ ஆகாய தத்துவம், இந்த பூமி தத்துவம், அப்ப நடுநிலையானது அப்படின்னு வரும்போது அந்த வீடு அப்படிங்கிறது குறிக்கிறது. அப்ப நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்தையும் சரி பண்ண முடியாது, இந்த உடலையும் சரி பண்ண முடியாது. ஆஹ் நம்ம சரியா வச்சுக்கிறது அப்படிங்கிறது வந்து நம்ம வீட்டை சரி செய்யறதுக்கான உரிமை இல்லை அமைப்பு இதெல்லாம் நமக்கு இருக்குது. அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு தைரியமாக நம்ம வீடை வந்து வாஸ்து முறைப்படி சரியா அமைச்சு நல்ல வெற்றியான ஒரு வாழ்க்கை வாழலாம். இப்போ மண்ணில் வந்து நீர் ஒடுங்குது, நீர்ல வந்து நெருப்பு ஒடுங்குது, நெருப்புல வந்து காற்று ஒடுங்குது, இவை எல்லாம் இந்த ஆகாயத்துல போய் ஒடுங்குது அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். இப்போ அது வந்து நம்ம வீட்டுல வந்து எப்படி செயல்படுது அப்படின்னு பார்க்கணும். இப்போ அங்க வந்து நெருப்பு தத்துவங்கள் இருக்கக்கூடிய இடத்துல நெருப்பை வந்து சரியான முறையா நம்ம பயன்படுத்துறது, நீர் வைக்கக்கூடிய இடத்துல சரியான ஒரு முறையாக நம்ம அங்க பயன்படுத்துறது. நிறைய பேர் வந்து நீர் இருக்குது நீர் இருக்குதுங்கிறாங்க. நீர் அங்க வந்து இருக்கிறதுக்கான தத்துவங்கள் கிடையாது, அங்க அமைக்கிறதுக்கான தத்துவம் தான் ஈசானிய மூலை. நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஈசானிய மூலையில தான் நீர் இருக்கு, அது நீர் மூலை, இல்லை ஈசானிய மூலை, இல்லை சனி மூலை அப்படிங்கிற மாதிரிலாம் அதை சொல்லுவாங்க. ஆஹ் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம வந்து அங்க நீர் தத்துவத்தை சரியான முறையில நம்ம அமைச்சோம் அப்படின்னாக்க அங்க அந்த வீட்டோட எனர்ஜி வந்து நல்லா மாறும். அது வந்து பள்ளமாக இருக்கிற அந்த பகுதி அப்படிங்கிறதுனால அங்க நீர் வைக்கும்போது அங்க வந்து ஒரு சூரியனோட ஆற்றல் அங்க வந்து அந்த வீட்டுக்குள்ள அந்த நிலத்துக்குள்ள வரும். அதாவது நம்ம ஒரு பிளாட் இருக்கு அப்படின்னா அந்த பிளாட்ல வந்து நம்ம வடகிழக்குல வந்து ஒரு சம்போ இல்லை ஒரு போர் இல்லை கிணறு அந்த மாதிரி நம்ம அமைப்புகள் நம்ம கொடுக்கும்போது அங்க நீர் தத்துவம் இருக்கிற இடத்துல நம்மளோட சூரியனோட ஆற்றல் வந்து அந்த நீர்ல பட்டு அந்த வீடு முழுவதும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கொடுக்கும். நிறைய வாஸ்து கன்சல்ட் என்ன சொன்னாங்கன்னா அங்க நீர் இருக்கிற மூலை நீர் இருக்கிற மூலங்க, அங்க நீரெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீரை வந்து நம்ம உருவாக்குறோம். அந்த இடத்துல நீர் பூமி கீழே இருக்கிற வந்து நீரை எடுக்கும் போது அந்த இடத்துல வந்து சூரியனோட ஆற்றல் பட்டு அந்த நீரை நம்ம பயன்படுத்துறோம். இப்ப நம்ம குடிக்கும் போதோ இல்லை குளிக்கும் போதோ இல்லை வீட்டுக்கு எந்த ஒரு விஷயத்துக்குமே நம்ம பயன்படுத்தும் போது அந்த சூரியனோட ஆற்றல், சூரியன்னா என்ன, அந்த நெகட்டிவ் எனர்ஜியை வந்து அதை வந்து சரி பண்ணி பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடியதான் சூரியன். அந்த நீர்ல நீர்ல வந்து சூரியன்ல இருக்கிற அந்த நீர்ல இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி அந்த சூரிய பகவான் கம்ப்ளீட்டா எடுத்துடுறாரு. அதனால உங்களுக்கு வந்து நீர் பாகத்தை வந்து நம்ம வந்து அங்கே அமைச்சுக்கிறது நல்லது. வாழ்க வாஸ்துவுடன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.